நமஸ்காரம். Rajesh Raveenkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது Gamechangerluck நேயர்களுக்காக மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சிம்ம ராசிக்கான கைகூடிய காதல் கை நழுவி போனது ஏன்? இல்லாத இடமே கிடையாது. காதல் இல்லாத, காதல் வராத உயிரினமே கிடையாது. காதல் நுழையாத தேசமே கிடையாது. இன்னைக்கு காதல் தான் வந்து ஒரு உலகமே, ஒரு பூமியே, ஒரு பூமி பந்தே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம், ஒரு மனிதன் இயங்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம்னா கூட அது காதல் தான். அப்பேற்பட்ட அந்த காதல் இல்லை அப்படின்னாக்கா இனவிருத்தி ஆகிறது மட்டும் இல்லை, மனிதனே மன ரீதியாக மனவிருத்தியே ஆக முடியாது. அந்த காதல் இல்லாத ஒரு உலகமே இல்லாத ஒரு வாழ்க்கையே நினைச்சு பார்த்தாலே ஒரு நரகம் ஆயிடும். அதாவது இந்த காதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா அதுல வெற்றி அடைந்தாதான் அந்த காதல்னு இல்லை, தோல்வி அடைந்தாலும் அது காதல் தான். இது ஏதோ வந்து நான் வந்து பின்னால் வர ஏதோ ஒரு ட்ராஜடிக்கு நான் வந்து சப்பக்கட்டு கட்டுறேன், அதை ஜஸ்டிஃபை பண்ணுறேன்ற மாதிரி நினச்சிட வேண்டாம். அதாவது காதலில் ஜெயிச்சவங்களை விட காதலில் தோத்தவங்களுடைய அந்த வலியும் வேதனையும் இருக்குது பார்த்தீங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வலி வேதனையே அவங்களுக்கு வந்து ஒரு சுகத்தை கொடுத்து ஒரு இன்பத்தை கொடுத்து அந்த ஒரு நினைவுகளிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க, வாழ இருக்கிறவங்க, வாழ போறவங்க, இதெல்லாம் ஏன் இவ்வளவு பீடிகை, இவ்வளவு ஏன் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, கும்ப ராகு மீன சனி உங்கள் ராசியிலேயே இருக்கின்ற ஜென்ம கேது, இந்த காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு செட்டப்ல வந்து எல்லாம் மாட்டும். ஏன் இந்த மாதிரி 40 வருஷத்துக்கு ஒரு வாட்டி செட்டப்ல மாட்டும்னு சொன்னேன் அப்படின்னாக்கா, காதலின் நாயகன், காதல் நாயகன் மன்மதன், மன்மத நாயகன் சுக்கிர பகவான், அவருக்கே தலைவன் அந்த ராகு பகவான் இருக்கின்ற அந்த பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து கும்பராசியில் இருக்காரு. அது சனி பகவானின் மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் பொதுவாக வந்து காதலுக்கு எதிரானவர், குடும்ப வாழ்க்கைக்கே எதிரானவர் சனி பகவான். சரி, நல்லதா போச்சு இல்லை சார், காதலுக்கு எதிரானவர் அப்படின்னாக்கா பிரச்சனையே கிடையாது இல்லை, ஒரு எதிரி வந்து அடங்கிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஆனா அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு, அந்த ராகு பகவானின் சிஷ்யன் சுக்கிர பகவான், சுக்கிர பகவானின் தலைவன் ராகு பகவான், அவர் உச்சமாகின்ற வீட்டில் போய் அந்த மீனத்துல போய் சனி பகவான் உட்கார்ந்ததோட இல்லாத இப்போ உங்க ஜென்ம ராசிலேயே கேது பகவான் உட்கார்றாருன்னும் போது இது எப்படி அப்படின்னாக்கா, ஒரு நல்லா போயிட்டு இருந்த ஒரு காதலை தத்தளிக்க வைக்கணும், தடுமாற வைக்கணும், தடம் புரள வைக்கணும், கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா தோல்வியில முடிய வைக்கணும். அதாவது அதனால தான் சொன்னேன் கை கூடின காதல். அதாவது புதுசாக காதலிக்க வராங்க பாருங்க, அவங்களுக்கான பதிவு இல்லை இது. காதலில் ஜெயிச்சவங்களுக்கான பதிவு இல்லை இது. காதல்ல கை கூடின காதல் கடைசி நேரத்தில் கை நழுவி போனது ஏன்? பார்க்கத்தான் கருப்பு, ஆனால் உள்ளமோ சிவப்பு. துவக்கத்தில் சிறப்பு, ஆனால் போக போக ஏனோ வெறுப்பு. மனதிலே பிறந்து வானிலே தவழ்ந்து கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவிலே திரியுமாம் காதல். அதாவதுங்க சிம்பிளா ஒரு எவிடன்ஸோட, ஒரு அத்தாரிட்டிக்கலா, ஒரு ஆதாரத்தோட பேசணும் அப்படின்னாக்கா, ஒரு 26 வயசு பொண்ணு, நல்லா ஒரு மெச்சூர்டான வயசு. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 16 வயசு பொண்ணே வந்து மெச்சூர்டாக இருக்காங்க. அதுவும் இவங்க 26 வயசு, நல்ல ஒரு எஜுகேஷனல் பேக்ரவுண்டு, ஒரு டிகிரி பண்ணவங்க, ஒரு பிஇ பண்ணவங்க. இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல ஒரு இதில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாதம் வந்து ஒரு அசால்ட்டாக ஒரு 80,000 ரூபாய் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அதே டெலிகாமில் லீகலில் இருக்கிற ஒரு அட்வொகேட், ஒரு 36 வயசு, 26 36 காதல் பாருங்க. அதாவது 36 வயசாக இருந்தாலும் அவர் பார்த்தாக்கா வந்து 36 வயசு மாதிரி இருக்க மாட்டார். அவர் பார்த்தாக்கா ஒரு 27 28 மாதிரி தான் இருப்பார். வயசு சொன்னாதான் தெரியும். இவங்களுக்கும் அவங்களுக்கும் காதல். அதாவது இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அம்மா பார்த்தீங்கன்னா 26 வயசு பெண் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க கொஞ்சம் மெச்சூர்டாகவே இருப்பாங்க. இவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் வயசு ஜாஸ்தி மாதிரி தெரியும். ஆனால் வந்து கரெக்டான ஒரு வெயிட்டு, ஹைட்டு வெயிட் எல்லாமே கரெக்டான ஒரு மேட்ரு கரெக்டாக போயிட்டுருக்குது. ஒரு நல்லா போயிட்டு இருந்தது. வீட்டில் பேசுனாங்க, நட்பாக இருந்தது, காதலாச்சு. காதலானது வந்து வேற மாதிரி தப்பாக எதுக்கும் போகாத, கல்யாணத்துக்கு அப்புறமே எல்லாம் நடக்கட்டும். ஏன்னா ஒரு மெச்சூர்டு காதல் இல்லையா. அவர் 36 வயசு, அவர் கல்யாணமே வேணான்ட்டு இருந்தவர். ஓகே, உன்னை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ஐடியாவே வந்தது, உன்னுடைய கேரக்டர், அதை உன்னுடைய ஆக்டிவிட்டி இதெல்லாம் பார்க்கும்போது சரி ஓகே, உன்னை விட எனக்கு ஒரு சிறந்த பெண் கிடைக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் இதாகி ரெண்டு வீட்லையும் கலந்து பேசுகிறாங்க. கேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே வந்து பிசி தான், பிசி கம்யூனிட்டி தான், பேக்வேர்டு கம்யூனிட்டி தான். ஸோ அதனால் வந்து ரெண்டுமே வந்து நான்வெஜ் கோஷ்டி தான் அப்படின்றதுனால வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லபடியாக ஒரு ரெண்டு பேருக்கு ரெண்டு குடும்பமே ரெண்டு நல்லா பாரம்பரியம் இருக்குது. இவங்க சைடும் வந்து ரிலேட்டிவ் நிறையா இருக்காங்க, அவங்க சைடும் ரிலேட்டிவ் நிறையா இருக்கிறாங்க. ஓகே, வயசு ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா மாப்பிள்ளைக்கு வந்து வயசே தெரியல, நோட் the point. அதனால வந்து மாப்பிள்ளைக்கு வந்து வயசே தெரியல. அவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பார்த்தாக்கா நம்ம பொண்ணுக்கு தான் வந்து வயசு கூட கொஞ்சம் இருக்கா மாதிரி இருக்குது, 26 வயசு தான் ஆகுது. ஆனால் வந்து இந்த ஒபிசிட்டி ப்ராப்ளம், தைராய்டு ப்ராப்ளம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த மெச்சூரிட்டி இதெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. கரெக்டாக போச்சு, நல்லா ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக போச்சு, எல்லாம் கரெக்டாக நடந்துட்டு இருந்து எல்லாம் பக்காவாக போச்சு. நிச்சயதார்த்தத்துக்கு நாள் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருந்தது. இவங்க வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் மீட் பண்ணுறது, பேசுறது, இதை தவிர வந்து வெளியே போகிறது வர்றது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதாவது கோயிலுக்கு போவாங்க, கோயிலேருந்து கோயிலுக்கு வருவாங்க, கோயிலுக்கு போவாங்க, கோயிலேருந்து வீட்டுக்கு வருவாங்க, இவ்வளோதான் மேட்டரே தவிர திருவண்ணாமலை கிரிவலம் போவாங்க. இந்த மாதிரி அவர் மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ஈடுபாடுங்கிறது, ஒரு ஆன்மீக தேடல்ன்றது கொஞ்சம் நிறையா இருந்தது. இந்த உழவார பணிகள் அது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தார், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இந்த பெண் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து பூர நட்சத்திரம். அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வேற. இந்த பெண்ணுக்கு நடந்த ஒரு சோகம், ஒரு துயரம் தான் இப்போ வந்து மேட்ரு சப்ஜெக்ட். இப்படி போயிட்டு இருந்தது, எல்லாம் கரெக்டாக நடந்துகிட்டு இருந்தது. சடனாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து அவர் வந்து ஒரு வாரம் லீவ் போட்டார். என்னத்துக்கு லீவ் போடுறான் இவன் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இவங்க வந்து ஃபோன் பண்ணாங்க. எடுத்தார். இல்லை எனக்கு கொஞ்சம் ஒரு மைண்டே கொஞ்சம் சரியில்லை, ஒரு மாதிரி எனக்கு ஒரு தடுமாற்றமாக இருக்குது, ஏன் எதனால் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை முடிச்சு சாயங்காலம் வீட்டுக்கு போய் பார்த்தாங்க. பாருமா வந்து ஒன்றுமே இல்லை, அவன் டல்லாக இருக்கிறான், வீட்டிலேயே உட்காந்துட்டு இருக்கிறான், ஒன்றும் பண்ணல, ஃபோனெல்லாம் இல்லை, ஃபோனெல்லாம் வந்து சுவிச் ஆஃப் பண்ணிட்டான், உன் ஃபோன் வந்ததுக்கப்புறம் டிவி பார்க்கல, ஒன்றும் பண்ணல, அப்படியே ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்துகிட்டு இருக்கிறான், தேவையில்லாத போயிட்டாங்க பாருமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பார்த்தாக்கா அவர் வந்து சேஷாதிரி சுவாமிகள் மகான். அது திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் போகிறவங்களுக்கு அவரை தெரிஞ்சிருக்கும், சேஷாதிரி சுவாமிகள் மகான். அந்த மகானுடைய ஃபோட்டோ ஒன்று பெருசாக வச்சிருப்பார் அவர் ரூமில். அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடியே உட்காந்துருந்தார். ஆமாம், பார்த்தாரு. பார்த்தாக்கா அவர் ரூமில் எப்பவுமே வந்து ரமண மகர்ஷி, யோகி ராம் சுரத்குமார், இமயமலை பாபாஜி, ஷீரடி மகான், இந்த மாதிரி பலர், அதாவது வந்து நம்ம பூண்டி ஆற்று மகான் சுவாமிகள், வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் அடிகளார், இந்த மாதிரி பல பேர். அதாவது அதே மாதிரி வந்து நம்ம இங்கே நம்ம மெட்ராஸில் வந்து நம்ம திருவான்மியூரில் இருக்காங்களே கலாஷேத்ரா பக்கத்தில் பாம்பன் சுவாமிகள் மகான், அதாவது எண்ணற்ற மகான்கள் இவங்களுடைய ஃபோட்டோவாக எல்லாமே அவங்க ரூமில் இருக்கும். அதில் வந்து ஒரு பெரிய சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாக்கா சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமம், அந்த சேஷாதிரி சுவாமிகள் மகானுடைய ஃபோட்டோ வந்து அவர் இப்படி இப்படி வச்சுட்டு இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்கும். அதையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கான், எடுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு இவங்க போனாங்க. ஏ என்னப்பா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னா, வா வா உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆஃபீஸ் எப்படி போச்சு, என்ன எதுச்சு, ஏன் இதுக்காக இதுக்கு லீவ் போட்ட நீ, என்னாச்சு உனக்கு அப்படின்னு. இல்லை கொஞ்சம் மைண்டே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது எனக்கு, நான் தான் வந்து லீவ் போட்டேன் நான் கொண்டேன் நான் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி ஓகே, சரி இப்போ என்ன, இல்லை வந்துடுவேன் நான் வந்துடுவேன், நான் ஒரு வாரம் லீவ் போட்டேன், இல்லை உனக்கு வந்து ஒர்க்கு வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டு இருக்குது. அதுவும் லீகலில் இருக்கார் அவர், அட்வொகேட் இல்லையா பேசிக்காக லீகல் இருக்காரு, பல பிரச்சனைகள் வரும். அதாவது வந்து செல்ஃபோன் டவர் போட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தன் வந்து டவர் போட்ட இடத்துல வந்து ஒரு வீட்டு ஓனர் டவர் வேணான்னுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெய்பர் இஷ்யூனா வரும். செல்ஃபோன் டவர் அப்படின்னாக்கா வந்து இன்றைக்கி வந்து மனிதன் வந்து டெக்னாலஜி வளர்ந்து ஒரு சயின்ஸ் வந்து டெவலப் ஆகி இன்றைக்கி வந்து மனிதன் செல்ஃபோன் பேசினாதான் வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்யூனிகேஷன் மிஸ் ஆனதுனாலேயே, தொழில்நுட்பம் டெக்னாலஜி வளராததுனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு ஓலை சுடுவி காலமாக இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு மெசேஜ் தட்டணும் அப்படின்னாக்கா அது வந்து அமெரிக்காவுக்கு போயிடும். அமெரிக்காவில் ஒரு மெசேஜ் அடித்தான் அப்படின்னாக்கா அது வந்து மேட்டுப்பாளையத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி இருக்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செல்ஃபோனு அப்படின்றது வந்து செல்ஃபோன் இல்லைனாக்கா எப்படி இயங்க முடியும்? இதெல்லாம் வந்து பரிணாம வளர்ச்சி, டெக்னாலஜி அட்வான்ஸ் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் போயிட்டு இருக்குது. ஒரு பிஎஸ்என்எல் ஃபோனுக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து பிஎஸ்என்எல் ஃபோன் வாங்குறதுக்கு வந்து எத்தனை வருஷம் வெயிட் பண்ணாங்க, எவ்வளோ பணம் கட்டி எவ்வளோ தூரம் வந்து நடையா நடந்தாங்க, அலையா அலைஞ்சாங்க அப்படின்னா வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜென்ரேஷனுக்குலாம் தெரியும், நல்லா தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒருத்தரே பார்த்தீங்கன்னாக்கா 3 நம்பர் வச்சுருக்காங்க, 4 நம்பர் வச்சுருக்காங்க, 2 செல்ஃபோன் வச்சுருக்காங்க, 3 செல்ஃபோன் வச்சுருக்காங்க. ஸோ இப்படி போகும்போது அந்த டெலிகாம் ஃபீல்டில் வந்து அந்த லீகல் இருக்காரு அப்படிங்கும்போது பல இஷ்யூக்கள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வந்து நெய்பர் இஷ்யூ வரும், ஸ்ட்ராங்காக வந்து அப்ஜெக்ட் பண்ணுவாங்க, இந்த ஃபோனை எடுக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நெய்பர் யாராவது வந்து கேஸ் போடுவாங்க கோர்ட்டில், ஏன்னா சொல்லி பார்த்து எடுக்கல இவங்க அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கு எவ்வளோ தான் போயிட்டு இவங்க வந்து அதாவது வந்து ஹெல்த் ஹசார்ட் ரிப்போர்ட்டு அது இதெல்லாம் கொடுத்து கொடுத்து எவ்வளோ தான் போய் இவங்க வந்து லீகல் டீமில் போய் எக்ஸ்பிளைன் பண்ணால் கூட அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரினா வரும். இந்த மாதிரினா ஒர்க் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் டே நைட்டு போகும் ஒர்க்கு. அதாவது வந்து அந்த பர்டிகுலராக வந்து அந்த ஒரு 10 to 6 job மாதிரி அவங்க பண்ணிட்டு வர முடியாது. ஒரு சைட்டுக்கு போனாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் லேட் ஆகும், முன்ன பண்ண ஆகும். இந்த மாதிரினா ஓட்டினா பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் அதாவது லீகலில் வந்து இவர் ஒரு நேர்மையான ஒரு இருந்தவர், இந்த 36 வயசுக்காரு. இவர் அட்வொகேட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கோர்ட்டுக்கு போய் ஆஜராகாத இந்த மாதிரி வந்து ஒரு கார்பரேட்டில் வந்து ஒரு டெலிகாமில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
ஸோ சரி ஓகே, உனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், நான் பார்த்துக்கிறேன். இவங்க வந்து டெலிகாமில் பார்த்தீங்கன்னா இவங்க வேறு இதில் இருக்காங்க, ஹெச்ஆரில் இருக்காங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ ஒரு 2 நாளில் வந்துடுவில்ல வேலைக்கு அப்படின்னாங்க. வந்துடுவேன் நீ கிளம்பு அப்படின்னு மாதிரி சொன்னார். அப்புறம் இவங்க கிளம்புனாங்க, போனாங்க, வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா 2 நாளில் இவர் ஆஃபீஸ் வந்துடுவார்னு பார்த்தாக்கா இவர் 2 நாளில் காலைல கிளம்புனார். இவர் வீட்டிலேருந்து கிளம்புனாரு. ஆனால் ஆஃபீஸுக்கு போகல. என்னடா மேட்ரு அப்படின்னு பார்த்தாக்கா இவர் நேராக வந்து திருவண்ணாமலை கிளம்பி திருவண்ணாமலைக்கு போயிட்டார். திருவண்ணாமலைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரிவல பாதையில் இருக்கிற அந்த வரிசையாக இருக்கிற அந்த ஆசிரமங்கள், சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமம், மூக்குப்பொடி சித்தர் ஆசிரமம், ரமண மகரிஷி ஆசிரமம், யோகி ராம் சுரத்குமார்ஜி ஆசிரமம், இந்த மாதிரி ஒரு ஒரு ஆசிரமமாக அங்கே என்னென்ன ஆசிரமங்களோ அங்கங்கே போயிட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கே நைட் ஆன உடனே பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து அப்படியே அங்கே ரோட்லேயே படுத்துட்டார். ரோட்டில் என்னக்கா அந்த பிளாட்ஃபார்ம்லேயே பல சாமியார்கள் அங்கே அந்த மாதிரி கிடக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் படுத்துட்டாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஒரு எளிமையான மனிதர். எப்பவுமே வந்து இந்த நகை போட்டுக்கணும், வாட்ச் கூட கட்டிக்கணும் அப்படின்னு அந்த சிந்தனைகள்லாம் இவர் கிடையாது. இவர் அப்படியே படுத்துட்டாரு, கொண்டாரு. இவங்க ஆளை காணோம் ஆளை காணோன்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபோனையும் வீட்டில் வச்சுட்டு போயிட்டாரு. இவர் எங்கே இருக்காரு என்ன ஏதுன்றதே ஒன்றுமே தெரியல. ஆனால் இவர் திருவண்ணாமலையில் இருந்திருக்காரு. இவங்களுக்காக ஒரு சந்தேகம் வந்து, ஏன்னா திருவண்ணாமலை தான் போயிருக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால நினச்சிக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா போயிருக்காங்க, தேடி இருக்காங்க. அங்கே போய் ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி கிடிச்சி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் வந்துரு நீ இந்த மாதிரிலாம் இருக்கிற அந்த மாதிரிலாம் இருக்கிற அப்படின்ற மாதிரி கொண்டாந்து வீட்டில் வச்சிருக்காங்க. இந்த பெண்ணுங்க வந்து 26 வயது அந்த பூர நட்சத்திரம் பெண்ணுங்க வந்து தகவல் தெரிஞ்சு போய் அடுத்து பார்த்துருக்காங்க. ஏ என்னப்பா இந்த மாதிரிலாம் வந்து லூசு மாதிரி பண்ணுற நீ, நம்ம வந்து நிச்சயதார்த்தம் நடக்கிற இருக்கிற நேரத்தில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. சரி சரி ஓகே அப்படின்ட்டு இவர் இல்லை நான் ஒரு 2 நாளில் வந்துடுறேன், ஆஃபீஸ் வந்துடுறேன். இல்லை மைண்டு வந்து கொஞ்சம் வந்து அங்கே போனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்ற மாதிரி இருந்தது. ஆனால் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது தெரியுமா? சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமத்தில் போயிட்டு அப்படியே ஒரு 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 மணி நேரம் உட்காந்துருந்தேன். ரமணாசிரமத்தில் போயிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தேன். அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டேன். எவ்வளோ மன திருப்தியாக இருந்தது தெரியுமா? அப்பா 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 அப்பா. மனிதன் வந்து என்னன்னாக்கா ஏன் இந்த மாதிரி வந்து எவ்வளோ பெரிய மகான்கள் ஞானிகள் அவங்க வந்து அவங்க காட்டின அந்த பாதையில் நம்ம போகிறதுக்கு வந்து நம்ம கொடுத்து வைக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு ஏங்கிட்டு பேசிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. சரி இப்போ நீ என்ன நீ கடைசியில் நீ சொல்றதை பார்த்தாங்க நீ சாமியாரா போய் உட்காந்துருவ போல இருக்க அப்படின்னு இந்த பெண் கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை இல்லை, அது சாமியாரா போய் உட்காரலான்றது தான் எனக்கு இது. ஆனால் வந்து வீட்டில் யாரும் விட மாட்டாங்க போல இருக்க. அவன் இல்லைன்னா போய் உட்காந்துருவியா நீ அதெல்லாம் ஒன்று கன்ஃபியூஸ் பண்ணிக்காத நீ அப்படின்னு. ஏன்னா இந்த காதல் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 1.5 வருஷமாக போயிட்டு இருக்கு. இந்த காதல் ஒரு மெச்சூர்டு லவ், புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வீகமான காதல்லாம் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு காதல் இது. 26 வயசு 36 வயசு ஆண் அப்படின்னும் போதே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே ரெண்டு வீட்லையும் ஒத்துக்கிட்டு எல்லாம் கரெக்டாக பேசி கீசி எல்லாம் பண்ணி இப்போ இவர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு கடந்த ஒரு 4 வருஷமாக வந்து நான்வெஜ் சாப்பிட்றதே கிடையாது. எப்போ வந்து ஆன்மீக ஈடுபாடு ஆன்மீக தேடல் அது அதிகமாச்சோ அதே மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா பர்வதமலைக்கு போயிடுவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா சதுரகிரி, சுந்தரமகாலிங்கேஸ்வரர், வெள்ளியங்கிரி இந்த மாதிரினா போயிடுவார் இவர். அந்த மாதிரி யாரையும் எதிர்பார்க்க மாட்டார். அவர் தானாகவே கிளம்புவார். ஒரு வேட்டி ஒரு சொக்கா கையில் கொஞ்சம் பணம் ஜோபியில் போட்டுக்கின்னு அவர் பாட்டு கிளம்பி போயிடுவார். இந்த மாதிரி போனார்னா செல்ஃபோன் எடுத்துன்னு போக மாட்டார். ஸோ இப்படி இருந்துகிட்டு இருந்தது. இப்படி இருக்கிற மேட்டரில் தான் சரி திருவண்ணாமலையிலேருந்து கூப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வீட்டில் நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்பட்டு ஆறுதல் பட்டு நிம்மதியாக இருந்துகிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்னதாக ஒரு துண்டு சீட்டில் எழுதி வச்சுட்டு, வடக்கே செல்கிறேன் தேட வேண்டாம், ஆன்மீகத்தின் உச்சம், காஷி அங்கேயே நான் போகிறேன், நான் என் அப்பன் ஈசனை காண செல்கிறேன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு அங்கேயே போயிட்டார். விடுவாங்களா வீட்டில்? எல்லாரும் தேடி அங்கே போனாங்க. அங்கே போய் பார்த்தாங்க. அங்கே பார்த்தாங்க ஆளே வந்து ஏறக்குறைய வந்து ஆளே மாறி போய் ஒரு காவி சொக்கா ஒரு காவி வேட்டியை கட்டிக்கிட்டு அப்படியே சாமியார்கள் சாதுக்கள் கோஷ்டியில் சேர்ந்துட்டாரு. கையெடுத்து கும்பிட்டாரு. ரொம்ப அவங்க பேசுகிறாங்க, கண்ணீர் விட்டு அழுதாங்க, காலிலே விழுந்துட்டாரு சாஷ்டாங்கம்மா. இந்த பெண்ணுக்கு என்ன செய்யறதுன்னே ஒன்றுமே புரியல. ஏய் என்ன இந்த மாதிரிலாம் இருக்குது, ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு. இல்லை இல்லை, நான் கல்யாணத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் சாமியாராக போயிருந்தா தான் தப்பு. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு ஞானோதயம் வந்துருச்சு, ஏதோ ஒரு சித்தம் தெளிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, உனக்கு நல்ல வரன் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொன்று, உன் வயசு 26, என் வயசு 36, 10 வருஷம் டிஃப்ரென்ஸு. அந்த காலத்தில் பண்ணாங்க, ஆனால் இந்த காலத்துலலாம் சரிப்பட்டு வராது. எனக்கு கல்யாணன்ற கான்செப்டுக்குள்ளேயே நான் போக விரும்பலை நான். அதனால் நிச்சயமாக இது வரைக்கும் நான் உன்கிட்ட பழகுனதில் வேற மாதிரி ஏதாவது ஒரு தப்பான எண்ணத்தில் நான் பழகியிருக்கேனா, நான் உன்னை தொட்டு பேசியிருக்கேனா, எதுவுமே கிடையாது. அப்படின்னும் போது எந்த ஒரு சேதாரமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீ இருக்கிற, நீங்கள் தாராளமாக உனக்கு வந்து நடக்கும். எல்லாம் நீ சொல்லிடுற கரெக்டு. ஆனால் வந்து என்னன்னாக்கா, நான் வந்து மனசை நீ மாத்திரா மாதிரி நான் மனசை மாற்றிக்க முடியுமா? இந்த மாதிரி சாமியாராக தான் போய் தொலைவா அப்படின்னாக்கா ஏன் கல்யாணத்தை பண்ணி தொலைஞ்ச? கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னு ஏன் சொல்லி தொலைஞ்ச? ஏன் காதலில் உழுந்து தொலைஞ்ச? என்ன ஏன் காதல் வயப்படுத்தின? உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு காதல்னா என்னன்ற அந்த உணர்வே எனக்கு வந்துச்சு. ஒரு சிம்மராசி பூர்ண நட்சத்திரம் பெண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த காதல்னா நினைவு, அந்த சிந்தனையே வந்ததுன்னு சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆண் சொல்றாரு அப்படின்னாக்கா, பூரம் சுக்கிர பகவானின் நட்சத்திரம், ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம், இதெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா சாதாரணமான ஒரு மேட்டரே கிடையாதுங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த காதலின் தலைவன், அந்த தலைவனுக்கே தலைவன் ராகு பகவான் அப்படின்னும் போது இன்னைக்கு இருக்கிற அந்த ஈக்குவேஷன், அந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிரிபதிரியான ஒரு சயின்ஸ்ல போய் மாட்டிட்டு இருக்குங்க. இது வந்து என்னன்னா, விஞ்ஞானத்தை மிஞ்சிய விஞ்ஞானம்ன்றதே கிடையாதுங்க. விஞ்ஞானத்தை மிஞ்சிய விஞ்ஞானம் தான். அடிச்சு சொல்றேன், கேரண்டியா சொல்றேன். அவர் அங்கே சாமியார் ஆயிட்டாரு. இந்த பெண் வந்து எவ்வளவோ கண்ணீர் விட்டோம், கவலையை தெரிவித்தோம், ஒன்றும் வழி இல்லை. ஆனால் அதே சமயம் இந்த பெண் வந்து மனசை மாற்றிக்கிறதுக்கும் முடியல. பெத்தவங்களோட வந்து ஜாதகத்தை பார்த்தாங்க. தெளிவாக சொல்றேன், இப்போ இருக்கிற கிரக சஞ்சார சூழ்நிலை எல்லாம் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் உனக்கு வந்து அடுத்ததாக ஒரு குடும்ப அமைப்பு உண்டு, நிச்சயமாக கல்யாணம் நடக்கும். இல்லை சார், நான் இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு நான் வந்து அதை பற்றியுமே நான் யோசிக்கிற மாதிரி இல்லை. என் ஃபீல்டில் என்னுடைய ஆஃபீஸில் நான் வந்து அடுத்த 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 ரேஞ்சுக்கு நான் வரணும். நான் ஒரு ஃபாரின் கூட நான் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா மைண்டை நான் மாற்றணும். இன்னொன்று அவனை மறக்கிறதுக்கு என்னால் முடியல. ஏன்னா அவனை ஒரு நல்லவன், அவனை மாதிரி ஒரு நல்லவன்றதுனால தான் நான் அவனையே லவ் பண்ணி தொலைஞ்சேன். சிம்மராசி பெண் வந்து ஒரு தப்பான ஒரு ஆளை வந்து தப்பான ஒரு வந்து லவ் பண்ணவே மாட்டான். சிம்மராசிக்காரனும் ஒரு தப்பான பெண்ணை லவ் பண்ணிடவே மாட்டான். அவ்வளோ ஷார்ப், அவ்வளோ ஒரு கிரேட். ஏன்னாக்கா சூரிய பகவானே வரதுனால அப்படி இருக்கிற ஒரு நேரத்தில் ஒரு 5 வருஷத்துக்கு நான் எதை பற்றியுமே யோசிக்க முடியாது சார். 31 வயசு 32 வயசுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் காரணம், root cause of the லவ் ஃபெயிலியர் ரீசன் இதுதானா, அது எனக்கு தெரிஞ்சால் போதும். மனசு இப்போ கொஞ்சம் வந்து நிம்மதி ஆயிடுச்சு, ஆறுதல் ஆயிடுச்சு. அதனால் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னாக்கா, இந்த காதல் தோல்வின்றது ஒரு நல்ல மனுஷனையே, ஒரு உத்தமனையே பார்த்தீங்கன்னாக்கா சாமியாராகவே ஓட வச்சிருச்சுங்க. இதுக்கு மேலே என்னங்க இருக்குது? சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் சிம்மராசி. காதல், எஸ்பெஷலி காதல், பிவேர் ஆஃப் லவ். காதல் நல்லவே நினைப்போம், நல்லவே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.